ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து நீங்க மீனம் ராசிக்காரர்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டமான மந்திரம் சொல்றேன், அது வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஓம் கிரீம் ரதங்க சக்ராய நமக. ஓம் கிரீம் ரதங்க சக்ராய நமக. இதுதான் உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டமான மந்திரம். ஸோ இந்த மந்திரம் வந்து நீங்க எத்தனை தடவை வேணாலும் எப்ப வேணாலும் நீங்க சொல்லலாம். இது நீங்களும் சொல்லலாம். உங்களோட குடும்பத்துல யாரு வந்து மீனராசிக்காரங்க இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இதை எழுதி கொடுங்க, அவங்கள வந்து சொல்ல சொல்லுங்க. இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் அந்தந்த ராசிக்காரர்கள் அவங்க அவங்களா சொல்றதுதான் ஃபேவர் பண்ணும். இதை நம்ம வந்து அடுத்த ராசிக்காரங்களுக்காக அவங்கள சொல்றது வந்து கரெக்டா இருக்காது. அவங்கவுங்க சொல்லுங்க, அவங்கவுங்க மாற்றங்கள் பார்ப்பீங்க. ஸோ இந்த மந்திரம்ல வந்து என்ன மாற்றங்கள்லாம் தெரிய ஆரம்பிக்கும்னா, லைஃப்ல இருக்க தடங்கல்கள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். நீங்க ஒரு வேலை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த வேலையை கண்டிப்பா நீங்க நடத்தி காமிப்பீங்க, செய்ய முடியும். அதுக்குண்டான எனர்ஜி உங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்ப வந்து சில நேரம் நீங்க எவ்வளோ எஃபர்ட் போடுவீங்க, அந்த ஒரு பிளஸ்ஸிங்ஸ் இல்லாம இருக்கிறப்போ சில நேரங்கள்ல வந்து நீங்க எவ்வளோ எஃபர்ட் போட்டாலும் டயர்ட் ஆகிற மாதிரி இருக்கும். என்ன நடக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு அந்த மனசு உடைஞ்சு போறது, டயர்ட் ஆகிறது வந்து இது நடக்காம போற டைம் பீரியட் தான். ஸோ அதுக்குண்டான நம்ம ஒவ்வொருத்தருக்குமே அதுக்குண்ட பரிகாரங்கள் எல்லாமே நம்மளோட லைஃப்ல வந்து பிரச்சனைகளும் கடவுள் கொடுத்துருக்காருன்னா சொல்யூஷனும் சேர்த்து தான் கொடுக்குறாரு. ஸோ அதுல வந்து ஒரு சொல்யூஷன் தான் வந்து இந்த மந்திரம் வந்து நீங்க சாண்ட் பண்றது. இது எத்தனை தடவை வேணாலும் சாண்ட் பண்ணுங்க, டெய்லியுமே சாண்ட் பண்ணுங்க. இது சொல்ல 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 உங்களோட லைஃப்ல நல்ல சேஞ்சஸ் இருக்கும். அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு வந்து வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. நீங்க வந்து வேலை வந்து டக்குன்னு அமைய மாட்டேங்குது, சரியான வேலை வந்து அமைய மாட்டேங்குது, பிடிச்ச மாதிரி வேலையில இருக்க முடியல, இல்ல லாங் டைம்ல ஒரு பக்கமா வேலையில இருக்க முடியல, ரொம்ப வந்து இடமாற்றம் ஆயிக்கிட்டே இருக்கு, ஒரு பக்கமா ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்ல ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இந்த வேலை ரீதியா என்ன இஷ்யூஸ் இருந்தாலும் உங்களுக்கு வந்து சூரியனோட வழிபாடு உங்களுக்கு ரொம்ப அருமையான பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்கும். ஏன் வந்து மீனராசிக்காரங்க சூரியனை வழிபாடு பண்றோம் அப்படின்னா, மீன ராசிக்காரங்களோட ஆறாவது இடம் பாத்தீங்கன்னா கும்பம் வரும். சாரி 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 மீன ராசிக்காரர்களோட ஆறாம் இடம் பாத்தீங்கன்னா சிம்மம் வரும். சோ அந்த சிம்மத்தோட அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சூரியன் வருவாரு. அப்ப நம்ம சூரியனோட வழிபாடை டைரக்டா பண்றோம்னா நமக்கு ஸ்ட்ராங்கான பிளெஸிங்ஸ் கிடைக்கும். நீங்களே வந்து பாத் மேபி உங்களை யாராவது கூட இதுல இருக்கலாம். இப்ப வந்து இவங்க மீனராசிக்காரர்களா இருப்பாங்க, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த வழிபாடு அவங்கள அறியாமலே தெரியாமலே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட வேலையில வந்து அவங்க ஸ்ட்ராங்கா இருந்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்ப வந்து தெரியாத தெரிஞ்ச தெரியாம எப்படியோ ஒண்ணு பண்ணி நல்லா இருக்கிறவங்க ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் தெரியலன்னா இந்த வழிபாடை உங்களோட லைஃப்ல கொண்டுட்டு வந்துருங்க, கண்டிப்பா மாற்றம் இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே வந்து நீங்க சிவன் வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோயிலுக்கு போறது, சிவன் வழிபாடு பண்றது, பூஜை பொருட்கள் வாங்கி கொடுக்கறது. ஸோ இது பண்றப்போ உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி நீ உங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் வருது அப்படின்னா அந்த அன்னைக்கு மறக்காம நீங்க கோயிலுக்கு போய் அங்க உட்காந்து நீங்க உங்களோட வேண்டுதலை வைங்க. கண்டிப்பா ரொம்ப நல்ல சக்சஸ் வந்து கொடுக்கும். உங்களுக்கு சிவன் வழிபாடு நீங்க எப்படி பண்ணீங்கனாலும் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வந்து நீங்க சூரியன் காயத்ரி மந்திரம் சொல்லி நீங்க வழிபாடு பண்றீங்க. உங்களோட வீட்டுல இப்ப கோயிலுக்கு போக முடியாதவங்களா இருக்கீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில சூரியன் காயத்ரி மந்திரம் சொல்லி நீங்க வழிபாடு பண்ணீங்கனாலும் உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபிளா இருக்கும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில சூரியன் உதிக்கிற அந்த டைம் பீரியட்ல இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல உங்களுக்கு உண்டான ராசியான மந்திரம் எதுன்னு, அந்த மந்திரத்தை சாண்ட் பண்றப்போ உங்களுக்கு ரொம்ப அருமையான பிளெஸ்ஸிங்ஸை வேலையில கொடுப்பாங்க. உங்களோட வேலையில நல்ல ஸ்ட்ராங்கா நீங்க உங்களோட பொசிஷனை எடுத்துக்க முடியும். ஸோ இந்த பரிகாரங்களை பண்ணி பாருங்க, இந்த மந்திரம் சாண்ட் பண்ணுங்க, லைஃப்ல நல்ல சேஞ்சஸ் ஏற்படும். Thank you.